ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் செம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். ரம்யா பார்த்தீங்கன்னா தீபாவையும் கார்த்தியையும் மீட் பண்ணுறதுக்கே வாய்ப்பு இல்லை. தீபாவுக்கும் கார்த்திக்கும் சூப்பராக வெட்டிங் ஃபங்க்ஷன் வந்து நடந்து முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து ஒரு வேலையாக வீட்டை விட்டு வெளியில் போயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து ரம்யா வந்து தீபா வீட்டுக்கு வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து ரம்யா மேலே வந்து ரொம்பவே கோச்சிக்கிறாங்க. நீ எதுக்குடி வெட்டிங்க்கு வரல, இவ்வளோ நேரம் நீ எங்கடி போன அப்படின்னு சொல்லி ரம்யா மேலே வந்து ரொம்பவே கோச்சிக்கிறாங்க. அப்போ ரம்யா வந்து எனக்கு வர வழியில் நிறையா பிரச்சனை நடந்துட்டு அப்படின்னு அந்த பிரச்சனையெல்லாம் எடுத்து சொல்லி ஒரு வழியாக வந்து தீபா வந்து சமாதானப்படுத்திடுறாங்க ரம்யா. அப்போ சொல்கிறாங்க, இப்போ ஹஸ்பண்டை பார்க்கலாம் இல்லடி, நீனும் ஹஸ்பண்ட் கண்டிப்பாக ஒரு நாள் என் வீட்டுக்கு லஞ்சுக்கு வரணும் அப்படின்னு தீபா கிட்ட சொல்கிறாங்க. தீபாவும் சரிடி, அதுக்கானடி அம்மும் கண்டிப்பாக நானும் என்னோடய ஹஸ்பண்டும் உங்கள் வீட்டுக்கு லஞ்சுக்கு வரம்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து கார்த்திகோட ஷர்ட்டை வந்து வச்சுருக்கிறாங்க அவங்க ஞாபகமாக. அப்போ உடனே ரம்யாவுக்கு கார்த்திகை பார்க்கணும் போல் தோணுது. திடீர்னு டக்குன்னு கார்த்திக் உடனே கால் பண்ணுறாங்க. கார்த்திக் நீங்கள் எங்கே இருக்கீங்க, நான் உங்கள் வீட்டுக்கு வரலாமா, உங்கள் ஷர்ட் வந்து என்கிட்டே இருக்குது, அதை கொடுக்கலாம்னு தான் பார்த்தேன் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே நம்ம கார்த்திக் வந்து யோசிக்கிறாங்க, ரம்யா நம்ம வீட்டுக்கு வந்தால் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருவாங்களே, நம்ம வந்து இவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கோம், நம்ம தான் அந்த கம்பெனிக்கு ஓனர்னு தெரிஞ்சு போயிருமே, அது மட்டும் இல்லாமல் நம்மளோட அண்ணன் தான் ஆனந்தன்னு ரம்யாவுக்கு தெரிஞ்சு போயிடும். அப்படி தெரிஞ்சு போயிட்டுனா ஆனந்த் கண்டிப்பாக நம்மளை வேறு கம்பெனிக்கு அனுப்பிடுவான், இப்போதைக்கு ரம்யாவுக்கு வந்து இந்த உண்மை தெரிய வேண்டாம் அப்படின்னு வந்து கார்த்திக் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே ரம்யா கேட்பாங்க, என்ன கார்த்திக் நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் ரொம்ப அமைதியாகவே இருக்கீங்களே அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, மேடம் நீங்கள் இப்போ எல்லாம் ஒன்றும் வர வேண்டாம் மேடம் அப்படின்னு சொல்லி ரம்யா கிட்ட வந்து சமாளிப்பாங்க கார்த்திக். அப்போ உடனே ரம்யா கேட்பாங்க, அப்பா நான் கார்த்திக் நான் அங்கே வரல, நீங்கள் வேணால் எங்கள் வீட்டுக்கு வரீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் கேட்பாங்க, என்ன சொல்கிறீங்க மேடம், எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்பாங்க. அப்போ ரம்யா சொல்லுவாங்க, இல்லை கார்த்திக் அண்ணா, அன்றைக்கி நான் மிஷினில் மாட்டினேனே, அன்றைக்கி நீங்கள் உங்கள் சேட்டை கழட்டி எனக்கு கொடுத்தீங்கல்ல, அந்த சேட்டை என்கிட்ட இருக்குது, அதை நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் வந்தீங்கன்னா அதை வந்து வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு ரம்யா சொல்லுவாங்க. அப்போ கார்த்தி உடனே, அந்த சேட்டை மேடம், அந்த சேட்டை எனக்கு வேண்டாம் மேடம், அது வந்து உங்ககிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு வந்து ரம்யா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஓ அப்படியா கார்த்திக், நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியும் கார்த்திக், ஆனால் இருந்தாலும் நீங்கள் வந்து அதை வாங்கிட்டு போயிருங்க அப்படின்னு ரம்யா சொன்னதோட கார்த்தியும் சரி மேடம் நான் கண்டிப்பாக வந்து வாங்கிக்கிறேன், இந்த கிளம்பி வரேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து கிளம்புவாங்க. அந்த நேரம் பார்த்து தீபா வந்து தடுத்துருவாங்க. கார்த்திக் நீங்கள் எங்கே போகிறீங்க கார்த்திக் சார் அப்படின்னு கேட்பாங்க. அதை கேட்டுட்டு உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, நீங்கள் தானே தீபா நான் சட்டையை கொண்டுட்டு வரலன்னு நீங்கள் என் கூட சண்டை போட்டீங்க, நான் அதனால தான் அந்த சட்டையை வாங்கிட்டு வரதுக்காக நான் அப்போ கிளம்புறேன் அப்படின்னு கார்த்திக் சொல்லுவாங்க. அப்போ உடனே தீபா கேட்பாங்க, ஏன் உங்கள் மேடம் வந்து சேட்டெல்லாம் கொடுக்க மாட்டாங்களா, நீங்கள் எதுக்கு இந்த வெயிலில் வந்து அலையிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, அப்படி இல்லை தீபா, அந்த மேடம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா நான் வந்து எவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கேன்னு தெரிஞ்சு போயிடும், கண்டிப்பாக அப்புறம் அந்த கம்பெனியை விட்டு என்னை வேலையை விட்டு அனுப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் நான் சவாலில் தோற்ற மாதிரி போயிடும், அதனால தான் நானே நேரில் போய் இந்த சேட்டை வாங்கிக்கிறேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து ஒரு வழியாக வந்து தீபாவை சமாளிப்பாங்க. தீபா பார்த்தீங்கன்னா அதெல்லாம் முடியாது கார்த்திக் சார், நானும் உங்கள் கூட வருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கார்த்திகேயன் சரிங்க தீபா, நீங்கள் அடம் பிடிச்சா விட மாட்டீங்களே, சரிங்க தீபா கிளம்புங்க, நம்ம ரெண்டு பேருமே போய் தான் அந்த சட்டையை வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியன் தீபாவும் நேராக ரம்யா வீட்டுக்கு கிளம்புவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா கார்த்திக்கோட சட்டையை எடுத்து வச்சு ரொம்ப ரசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து கார்த்திகும் தீபாவும் ரொம்பவே மாசாக போயிட்டு ரம்யா வீட்டில் இறங்குவாங்க. ரம்யா அதை பார்த்துட்டு செம்மையாக ஷாக்காயிடுவாங்க. அப்போ உடனே ரம்யா நினைப்பாங்க, என்னது கார்த்திக் கூட தீபா வந்துக்கிட்டு இருக்கா, என்னவா இருக்கும், சரி வாங்க கார்த்திக் வாங்க தீபா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு தீபா அதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்காயிருவாங்க. அப்போ உடனே தீபா கேட்பாங்க, கார்த்திக் உனக்கு முன்னாடியுமே தெரியுமாமோ அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரம்யா சொல்லுவாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும் தீபா அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போ உடனே தீபா கேட்பாங்க, எப்படி அம்மு உனக்கு தெரியும் அப்படின்னு. அதுக்கு உடனே ரம்யா சொல்லுவாங்க, கார்த்திக் வந்து என்னோட கம்பெனியில் தான் லேபராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே ரம்யா கேட்பாங்க, அது சரி தீபா, நீ எதுக்கு இவங்க கூட வந்திருக்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே தீபா சொல்லுவாங்க, இவங்க வேறு யாரும் இல்லடி, இவங்க தான் என்னோடய ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டதோட ரம்யாவுக்கு வந்து இடியே விழுந்த மாதிரி ஆகிடும். அப்போ உடனே ரம்யா கேட்பாங்க, உன்னை நான் ஒரு நாள் ஃபேக்ட்ரிக்கு அழைச்சிட்டு போனேன்ல, அன்னைக்கு நான் ஒருத்தரை காமிச்சேன்னு, அன்னைக்கு நீ பாத்தியா தீபா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே தீபா சொல்லுவாங்க, நான் வேறு யாரையும் பார்க்கலையே, உன்னோட லவ்வரை தானே நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுவாங்க ரம்யா. அப்போ உடனே ரம்யா நினைப்பாங்க, அப்போ தீபா வந்து கார்த்திகை பார்க்கல பொறுக்கு, கார்த்திக் பதிலாக வேறு யாரையாவது தான் மாற்றி பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கு வந்து ரொம்பவே கண்ணெல்லாம் கலங்கி போயிடும். அப்போ உடனே தீபா கேட்பாங்க, எதுக்கு அம்மா இவ்வளோ சோகமாக இருக்குது அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தீபா, சும்மா தான், எனக்கு மனசு சரியில்லை அதனால தான் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருவாங்க. அப்போ கார்த்திக் வந்து உன்கிட்ட தான் ஷர்ட்டை கழட்டி கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்பாங்க தீபா. அதுக்கு ரம்யாவும், ஆமாம் கார்த்திக் வந்து என்ன தான் காப்பாற்றினாங்க, நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத தீபா அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லடி அம்மா, உன்னை தானே காப்பாற்றிருக்காங்க, நீ என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, உன்னை காப்பாற்றினால நான் எப்படி தப்பாக நினப்பேன் அப்படின்னு ரம்யாவும் தீபாவுமே அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா உடனே கார்த்திக் சொல்லுவாங்க தீபா கிட்ட, தீபா எனக்கு டைம் ஆயிடுச்சு, வாங்க நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டையை வாங்கிக்கிட்டு கார்த்திக் தீபா ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அவங்க ரூமில் போய்ட்டு கதறி அழுவாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து கேட்பாங்க, என்ன ரம்யா ஆச்சு உனக்கு அப்படின்னு. அப்போ உடனே ரம்யா வந்து நடந்த உண்மை எல்லாத்தையுமே அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு ரொம்பவே கதறி அழுவாங்க. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா சொல்லுவாங்க, பரவாயில்லம்மா, அந்த பையன் போனால் என்னம்மா, உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா, உனக்கு பிடிச்ச பையனானே நானே பார்த்து உனக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து ஒரு வழியாக சமாதானப்படுத்துவாங்க. அப்போ ரம்யா சொல்லுவாங்க, இருந்தாலும் என்னை வந்து கார்த்திக் வந்து என்னால் மறக்க முடியலப்பா, எனக்கு கார்த்திக் வேணும்ப்பா அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து ரொம்பவே கதறி அழுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவையும் ரியாவையும் காப்பாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா கேட்பாங்க ரியா கிட்ட, மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு அந்த ரம்யா வரல, இல்லை அதெல்லாம் ரம்யாலாம் வரல, அதெல்லாம் எல்லா பிளானுமே நான் பக்காவாக முடிச்சிட்டேன், நீ எதுக்கும் கவலைப்படாதடி அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா சொல்லுவாங்க, அக்கா அந்த ரம்யா மட்டும் அந்த மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தானா நம்ம கதையே முடிஞ்சிருக்கும்க்கா, நம்ம எல்லாருமே மாட்டியிருப்போம், நம்ம போட்ட பிளான் எல்லாம் வேஸ்ட்டாக போயிருக்கும், எப்படியோ ஒரு வழியாக அந்த ரம்யாவும் கார்த்திக்கும் மீட் பண்ணலை, மீட் பண்ணியிருந்தால் நம்ம போட்ட பிளான் எல்லாமே நாசமாக போயிருக்கும் அப்படின்னு ரியாவும் ஐஸ்வர்யாவும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஐஸ்வர்யாவுக்கும் ரியாவுக்கும் கார்த்திக்கும் ரம்யாவும் மீட் பண்ணினது கண்டிப்பாக தெரியவே தெரியாது. தீபாவும் கார்த்தியும் சேர்ந்து ரம்யா வீட்டுக்கு போயிட்டு வந்தது ஐஸ்வர்யாவுக்கு தெரியாது. பார்த்தீங்கன்னா அப்புறம் தான் உண்மை தெரிய வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கு வந்து ஒரு பார்சல் வரும். பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா தான் அந்த பார்சலை எழுதி அனுப்பியிருப்பாங்க. ரம்யா வந்து அந்த பார்சலை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சியடைவாங்க. என்னது கார்த்திக் வந்து இப்போ தானே தீபா கூட வந்துட்டு போனாங்க, அப்போ அந்த பார்சல் அனுப்புனது யார் அப்படின்னு நினச்சி ரொம்பவே சந்தேகப்படுவாங்க ரம்யா. ரம்யாவுக்கு சந்தேகம் வந்து அந்த பார்சல் அனுப்புகிற பையனை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. அப்போ உடனே அந்த பையன் வந்து நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. மேடம் நான் தான் மேடம் காசுக்கு வந்த தப்பு பண்ணிட்டேன், உங்களுக்கு வந்து டெய்லி பார்சல் அனுப்புறது ஐஸ்வர்யாங்கிற மேடம் தான் மேடம், அவங்க தான் என்னோட பார்சலை கொடுத்து அமௌண்ட்டையும் கொடுத்து எனக்கு அனுப்புவாங்க, நான் அதுக்கப்புறம் கொண்டாந்து உங்ககிட்ட கொடுப்பேன் அப்படின்னு நடந்த எல்லா உண்மையுமே ரம்யா கிட்ட வந்து அந்த பாய் வந்து சொல்லிடுவாங்க. அப்போ ரம்யா உடனே கேட்பாங்க, அவங்கள என்னால் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே அந்த பையன் சொல்லுவாங்க, அதெல்லாம் பார்க்க முடியும் மேடம், நான் கால் பண்ணால் கண்டிப்பாக அந்த மேடம் வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் பார்த்தீங்கன்னா உடனே ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணுவாங்க.
மேடம், ரம்யா மேடம் வந்து ஒரு பார்சல் கொடுத்துருக்காங்க, அதை போய்ட்டு கார்த்திகிட்ட கொடுக்க சொல்லியிருக்காங்க அவங்க அட்ரஸுக்கு, என்ன மேடம் பண்ண அப்படின்னு ஐஸ்வர்யா கிட்ட கேட்பாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, நீ அங்கேயே வெயிட் பண்ண, நான் வரேன், வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பையன் பக்கத்துலேயே ரம்யாவும் வெயிட் பண்ணுவாங்க, ஐஸ்வர்யா வரட்டும் அப்படின்ட்டு. ஐஸ்வர்யா பார்த்ததோட ரம்யா வந்து ஐஸ்வர்யாவை கையும் களவுமாவும் பிடிச்சி ரம்யா வந்து ஐஸ்வர்யா கன்னத்திலேயே பலார் பலார்னு அறைவாங்க. இவ்வளோ நாளாக எனக்கு சேரி அனுப்புனது, மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு வர சொன்னது, இப்படி லெட்டர் அனுப்புனதெல்லாம் நீயா, நீ தான் கார்த்திக் மாதிரி இப்படி பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கன்னத்திலே ரம்யா வந்து பலார் பலார்னு அறைவாங்க. ஐஸ்வர்யா வந்து அடி தாங்க முடியாமல் உண்மையெல்லாம் ஒத்துக்கிடுவாங்க. நான் தான் கார்த்திகை பழிவாங்க பண்ணினேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ரம்யா உடனே கேட்பாங்க, நீ எதுக்காக கார்த்திகை பழிவாங்க அப்படி துடிக்கிற அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, கார்த்திக் வந்து ஒரு போட்டியில் சவால் விட்டுருக்கான், அவன் மட்டும் அந்த போட்டியில் ஜெயிச்சிட்டானா அந்த சொத்து முழுக்க அவனுக்கு கிடச்சிரும், எங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. அதனால தான் நான் கார்த்திகை பழி வாங்க தான் உன் கூட வந்து நான் இப்படியெல்லாம் பண்ணினேன். கார்த்திக் வந்து கல்யாணம் ஆகிட்டு கார்த்திகோட ஒய்ஃப் தான் தீபா அப்படின்னு எல்லா உண்மையுமே ஐஸ்வர்யா வந்து ரம்யா கிட்ட சொல்லிடுவாங்க. அதை கேட்டுட்டு ரம்யா வந்து செமையாக ஷாக் ஆயிடுவாங்க. அப்போ உடனே ரம்யா கேட்பாங்க, அப்போ கார்த்திக் என்ன உண்மையாகவே விரும்பலையா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, கார்த்திக்கெல்லாம் உன்னை விரும்பலை, கார்த்திக் மாதிரி உனக்கு லெட்டர் அனுப்புனது எல்லாத்தையுமே பண்ணினது வந்து நான் தான். ஏன்னா நான் அப்படி பண்ணலைன்னா சொத்து எல்லாத்தையுமே தீபாவும் அந்த கார்த்தியும் சுருட்டிக்கிட்டு போயிடுவாங்க. எனக்கு அந்த வீடும் அந்த பங்களா வீடும் எனக்கு அந்த கம்பெனியுமே எல்லாமே முக்கியம். நான் சொத்து மேலே ஆசைப்பட்டு தான் இவ்வளோ தப்பு பண்ணினேன், நீ தயவு செஞ்சு யாருக்கிட்டையுமே சொல்லிடுறாத அப்படின்னு கையெடுத்து ரம்யா கிட்ட வந்து கேட்பாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா கன்னத்திலே பலார் பலார்னு அறைவாங்க. நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி இப்படி பண்ணியிருக்கியே, இவ்வளோ பெரிய குடும்பத்தில் மருமகளாக இருந்துக்கிட்டும் போய் போய் ஒரு சொத்துக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணுறியே, அடுத்த வாழ்க்கையில் இப்படியெல்லாம் விளையாடலாமா அப்படின்னு வந்து ரம்யா வந்து ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே திட்டுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, எனக்கு சொத்து மட்டும் கிடச்சா போதும், எனக்கு வேறு எதுவுமே வேண்டியதில்லை, அதுக்காக தான் நான் வந்து பழி வாங்கினேன் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லுவாங்க. இப்படி தாங்க வர ப்ரோமோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. Thanks for வாட்சிங். Bye bye.